ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அன்பிற்கினிய அருமை அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்கள் முன்னிலையிலும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவர் சார்பிலும் என்ன முடிவு எடுக்கப் போகிறார்கள் என்பதை ஐயா அவர்கள் வாயால் அறிவிப்பார். எந்த சூழ்நிலையிலும் எடப்பாடியுடன் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஏக்கிட்டு வாங்க.
edappadi ஒழிக ஐயா, edappadi ஒழிக, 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 துரோகி edappadi ஒழிக.
மைக்கை போடுங்க, மைக்கை வாங்க, மைக்.